ஒருவன் தன் கர்ப்பமான மனைவியை பத்தாவது மாதம் மருத்துவமனைக்கு அழைக்க செல்கிறானாங்கிவிட்டது நாளை நாளை மறுநாள் கூட மறுநாள்லாம் ஜாஃபதே என்கிறான் மருத்துவர் இதை கேட்ட அவள் கணவனுக்கு மெஞ்சில் ஆனந்தம் பொங்கி இரு கண்களை மறைக்கிறது அன்று இரவே கணவன் தன் மனைவியின் பயிற்சியை காலை வைத்து கேட்கிறாளா என்ன செய்கிறீர்கள் என்று மனைவி கேட்க நாளை இந்த நேரம் என் மகனோ மகளோலோ என் கையில் இருக்கும் என்று மனைவியிடம் சொல்கிறாளான் அதை கேட்ட மனைவி எனக்கு ஆண் பிள்ளைதான் வேண்டும் என்று சொல்ல இல்லை இல்லை எனக்கு பெண் பிள்ளைதான் வேண்டும் என்று கணவன் சொல்ல ஒரு வழியாக இருவரும் உறங்க சென்றனர் படுக்கையில் தன் கணவன் அருகில் நெருங்கி வந்து அவன் கைகளை இறுக்கமாக பிடித்துக் கொள்கிறாளான் தூக்கத்தில் இருந்த கணவன் விழித்து தன் மனைவியை பார்க்கிறாளான் என்னமென்று தெரியவில்லை இதையும் கணவென துவிக்கிறது எனக்கு தூக்கமே வரவில்லை இல்லை பயமாக என்று சொல்லி கண் கசைகதால் அவள் மனைவி இழுத்து தன் அழைத்த மாற்பன் அவள் கண்மீரை துடைத்து அவளுக்கு அவள் நினைத்தது போல் திடீரென பிரசவ வழி வந்தது கடுமையான எடுப்பு வழியிலும் கட்டளை துடித்து அள ஆரம்பித்தாள் என்ன செய்வது என தெரியாமல் முடித்த களவணுவன் அவள் துடிப்பதை காண இயலாமல் அப்படியே அவளை தூக்கிக்கொண்டு காரின் சித்து குருவியைக் போல் பறந்து ஆஸ்பத்திரியில் சேர்த்தாண்டான் இரவு நேரம் என்பதால் உடனே தன் மனைவியின் பெற்றோர்களுக்கு தகவல் தெரிவித்தாண்டாள் அமைதியாக இருக்க அவள் மனைவியின் அழகன் சத்தம் மட்டும் பயங்கரமாக கேட்டது இரு சைகளையும் பிசைந்து கொண்டு பிரசவ வாட்டும் விலையில் இங்கே அங்கே என சுற்றுதிராண்டான் அம்மா அம்மா என்று மனைவி வலியுறு துடிக்க அழகறியாத அவள் கணவனுக்கும் அழுகை வந்தது ஆண்டவா என் மனைவியின் முதல் பிரசவம் இந்த தாய்மும் பிள்ளைக்கும் எந்த ஒரு பாதிப்பும் வந்துவிடக் கூடாது என்று உலகில் உள்ள எல்லா கடவுளிடமும் வேண்டினாள்தான் மேலும் ஆக ஆக அவளுக்கு முகமெல்லாம் வேர்த்து கொட்டியது இது பிரசவ வழிவில் தன் மனைவி துடிப்பது அவனால் தாங்கிக் கொள்ள இயலவில்லை இதே சற்று நேரத்தில் திடீரென மனைவியின் குரல் அமைதியானது கணவன் என்னாற்றோ ஏதாற்றோ என மிகவும் பயந்துகோனா மீண்டும் ஒரு அலறல் அதை கேட்ட கலவன் ஆண்டவா என் மனைவிக்கு இவ்வளவு சித்திரவதையா என தலைவில் கை வைத்தவாறு இருக்கையில் அமர்ந்து மனைவியின் தியாகத்தை நினைத்து கூலி கிருகி போனானாள் அப்போது ஒரு நஸ் மட்டும் வெளியே வந்து உங்கள் மனைவிக்கு சுகப்பிரசவம் பயப்படும்படி ஒன்றும் என்ன இல்லை தாராளமாக உள்ளே சென்று பாருங்கள் என்றார் காற்றை விட வேகமாக உள்ளே சென்றவள் முதலில் தன் மனைவியை பார்த்துறாண்டாள் அவள் இன்னும் கண் திறக்காமல் மயக்கரிக்கள் சோர்ந்து படுத்திருக்க மெதுவாக குளிந்து அவள் நெத்தியில் முத்தமிடுகிறாள் அவனை அறியாமலேயே இரு கண்ணே துளிகள் விழ மற்றவர்கள் காணும் முன் தன் கையால் துளைத்துவிட்டு அடுக்கு எங்கே என் குழந்தை என அவன் கண்கள் ஒரு வழியாக தேடி தாயின் அருகில் குழந்தை இருப்பதை கண்டு மெதுவாக அதாவது பூமியின் பாதம் படாத சிசுவின் பாதத்தை ஆசையோடு தொத்து முத்தமிடுது அதன் தலையை மெதுவாக விடுகிறான் தந்தையின் கைகளில் பட்டவுடன் சிசு தனது கால் கையை அசைக்க ஆரம்பித்தது யார் சொன்னது பெண்கள் மட்டும்தான் உயிரை சுமஸ்கின்றனர் என்று அதைவிட பல மடங்கு வாழ்நாள் முழுவதும் இதயத்தை சுமஸ்கிறான் ஆண் ஒரு மனைவியை உண்மையாம் காதலிக்கும் ஒவ்வொரு ஆளின் இதயத்தை தொட்டுப் பாருங்கள் அவன் வாழ்நாள் முழுவதும் அந்த பெண்ணின் நினைவுகளையும் குடும்ப பாரங்களையும் சுமந்தே மலியும் உன்னதமான படைப்புதான் ஆண் என்பதை புரிந்து கொள்வீர்கள்